கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா 2 கிரீடங்கள். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். சங்கீதம் 8:5. தேவன் நமக்கு 2 கிரீடங்களை தர விரும்புகிறார். அவை மகிமையின் கிரீடமும் கனத்தின் கிரீடமும் ஆகும். தேவன் மனிதனை சிருஷ்டித்த போது மகிமை, கனம் ஆகிய இவ்விரண்டு கிரீடங்களினாலும் அவனை முடிசூட்டினார் என்பது கவனிப்பதற்கு ஆச்சரியமாக உள்ளது. ஆனால் பாவம் அவனுக்குள் பிரவேசித்த போது அவனுடைய தலையினின்று கிரீடங்கள் விழுந்தன. மனிதன் தன்னுடைய மகிமையையும் கனத்தையும் இழந்தான். வெட்கப்பட்டோம், நாணம் நம்முடைய முகங்களை மூடிற்று. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள். எரேமியா 51:51, ரோமர் 3:23. ஆயினும் இக்கிருபையின் காலத்தில் மீண்டும் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்படும்படி தேவன் ஒரு புதிய மனிதனை சிருஷ்டித்து கொண்டிருக்கிறார். நாம் எவ்வாறு இந்த கிரீடங்களை பெற்றுக்கொள்கிறோம்? மகிமை என்றால் என்ன? பரிசுத்தத்தில் மகிமை உள்ளவராகிய உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் 15:11. நம்முடைய தேவன் பரிசுத்தத்தில் மகிமை உள்ளவராயிருப்பதால் தேவனுடைய பரிசுத்தமே மெய்யான மகிமையாகும். கனம் என்றால் என்ன? கனத்துக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகள் 15:33. ஆகவே மகிமையின் கிரீடமும் கனத்தின் கிரீடமும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் அவருடைய தாழ்மையையும் குறிக்கின்றன. பொதுவாக ஒரு கிரீடம் ஆனது தலையின் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. தலை என்பது நம்முடைய எண்ணங்களை காட்டுகிறது. சில சமயங்களில் நம்முடைய வார்த்தைகளிலும் புறம்பான தோற்றத்திலும் பரிசுத்தமும் தாழ்மையும் இருக்கக்கூடும். ஆனால் நம்முடைய எண்ணங்களில் அவை இல்லாமல் இருக்கலாம். அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய மனது அல்லது சிந்தனைகளெல்லாம் தம்முடைய தாழ்மையினாலும் தம்முடைய பரிசுத்தத்தினாலும் நிறைந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவையே நமக்கு மகிமையின் கிரீடமாகவும் கனத்தின் கிரீடமாகவும் இருக்கும்.
பரிசுத்தமும் தாழ்மையும் நம்முடைய எண்ணங்களை அலங்கரிக்காவிடில் நாம் அவமானத்தோடுதான் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். அதிநிமித்தம் நம்முடைய தலையினின்று கிரீடம் விழுந்துவிட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆமேன்.